ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துட்டு செம்ம கோவத்தையோட வந்து போயிட்டு செக்யூரிட்டியை வந்து வச்சு வெளுத்து வாங்கிட்டாங்க. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா, நீ எப்பட்றா வந்து என் தம்பியையும் அந்த மல்லியவும் உதவாத மல்லியை வந்து உள்ளே வச்சு வந்து பூட்டிட்டு வரலாம், உனக்கு யாரா இந்த ஐடியா கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து செக்யூரிட்டி வந்து கை நீட்டி கன்னத்திலே வந்து அரைஞ்சிடுறாங்க. அதுவும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அப்பா வயசு இருக்கும், அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்கள வந்து கை நீட்டி வந்து அரைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்கள வந்து சும்மா விடணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து சும்மா வந்து விடக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு வந்து எனக்கே வந்து கோவம் வந்துருச்சு. ஒரு வயசில் ஒரு பெரிய ஆள், அவங்கள வந்து செக்யூரிட்டியாக வந்து வச்சுருக்கோம், முடியாதவங்கள தான் வந்து செக்யூரிட்டியாக வந்து வச்சுருக்கோம்னா அவங்களே வந்து கை நீட்டி வந்து அடிக்கணுன்ற வந்து எண்ணம் வந்து எப்படி வந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இதுக்கு வந்து நம்ம விஜய் வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நானும் மல்லியும் வந்து இருக்கு ஒன்றா இருக்கிறதுல உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க போகிறாரு. கேட்டாருன்னா வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, நீ வந்து அவளை வந்து அவ நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, அவளுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அதை வந்து நீ வந்து முதல்ல வந்து யோசிச்சு பாரு. அவள் வந்து உனக்கு வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்கா, இந்த கனடா போகிற ப்ராஜெக்டே வந்து கேன்சல் ஆனதே வந்து அவளால் தான், அவளை போய் நீ வந்து நம்பிட்டு இருக்கியா, அவளை வந்து கூட சேர்ந்து வச்சு நீ வந்து நம்பிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அன்னபூர்ணி கிட்ட, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி இவங்க எல்லாருமே வந்து பேசிக்கிறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்ன ராஜேஸ்வரி உனக்கு வந்து பண திமிரு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து காட்டிக்கிறியா, அது வந்து உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது, மாப்பிள்ளை தம்பிக்கிட்டலாம் வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து கிடையாது, நீ வந்து உன் பணத்திமிரை வந்து இங்கே வந்து காட்டிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்போ நான் என் புருஷன் கூட இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன வந்துச்சு அதில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க. நீ உன் புருஷன் கூட இருக்கிறது வந்து என்ன வந்துச்சு, அவன் என் தம்பிடி அதுக்கு முன்னாடி, அதனால் வந்து நான் வந்து என்னன்னாலே வந்து பேசுவேன், முதல்ல உன் வேலை என்னவோ அதை வந்து பார்த்துக்கோ, இல்லைன்னா வந்து உன்னை இங்கேயே வந்து பணம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன தான் வந்து பேசிட்டு இருந்தாலுமே வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, உங்களை வந்து நான் வந்து அப்போவே வந்து கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், கண்ட்ரோல் பண்ணாத விட்டது வந்து என் என்னுடைய தப்பு தான். கோயிலுக்கு போகும்போதும் சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து நான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்திருந்தேன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து மல்லியை வந்து எங்கேயோ வந்து வச்சுருப்பேன், மல்லி வந்து என்னை வந்து எங்கேயோ வந்து வச்சுருப்பான், மல்லியால் தான் வந்து எல்லாமே வந்து ஒரு நல்லது வந்து நடந்திருக்கு, அப்படி அந்த நல்லது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுன்னா நீயே வந்து மல்லியை வந்து பாராட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன அப்படி வந்து அவளால் வந்து எனக்கு வந்து நல்லது வந்து வந்துட போகுது, நீ வந்து என்னடா சொல்லி சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு, இப்போ நான் கனடா போகிற ஃப்ளைட் வந்து என்ன ஆச்சு தெரியுமா, அந்த ஃப்ளைட்டு அந்த ஃப்ளைட்டில் வந்து நான் போயிருந்தேன்னா இன்னும் இந்நேரத்துக்கு வந்து என்னை வந்து உயிரோடையே நீங்கள் வந்து பார்த்துருக்க முடிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு உடனே வந்து எப்படி சொல்கிற, என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே, அந்த ஃப்ளைட் வந்து வெடிஞ்சிருச்சுக்கா, அந்த ஃப்ளைட்டில் போன ஒருத்தங்க கூட வந்து உயிரோடு வந்து வா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொன்னதும், ஐயோ எவ்வளோ இதை வச்சு விஜய் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து மல்லியை வந்து தூக்கிக்குவானே, மல்லி வந்து இப்படி ஜெய் இது போலீஸ் ஸ்டேஷன் போனதே வந்து வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்குவானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இவனை வந்து சும்மா விடக்கூடாது, இதுக்கப்புறம் வந்து மல்லியாவும் இவனை வந்து பிரித்து தான் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ வந்து பிளான் வந்து பண்ணுறாங்க. அந்த பிளான் எல்லாமே வந்து மல்லிக்கு வந்து தெரிய வந்துடுது. இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து உஷாராக இருக்கிறது தான் வந்து விஷயமே. மல்லி எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உஷாராக இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம விஜய்க்கும் நல்லது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கும் வந்து நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன தான் வந்து பிளானை வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து ஆஃபீஸ்க்கே வந்து போயிட்டாங்க. ஆஃபீஸில் வந்து போயிட்டு வாட்ச்மேனை பிடிச்சி அடித்து எல்லாம் ஒரு ரகலை வந்து பண்ணி விட்டாங்க. அது வாட்ச்மேனை பிடிச்சி அடித்ததுக்கு வந்து இப்போ வந்து விஜய் வந்து என்ன தான் வந்து நடவடிக்கை வந்து எடுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா வந்து இவங்க சொல்லி தான் வந்து நான் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வந்து நான் வந்து சேர்த்து வச்சேன், ஒன்றும் கள்ளக்காதலை வந்து நான் ஒன்றும் சேர்த்து வைக்கல, நீ யார் என்னை அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாட்ச்மேன் வந்து திரும்ப பிடிச்சி அடித்தாருன்னா அந்த இடத்துல வந்து ராஜேஸ்வரியோடைய தகுதியும் அதுக்கப்புறம் மானம் மரியாதை மட்டும் எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து செக்யூரிட்டி வந்து அப்படி வந்து பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். பார்க்கலாம் ராஜேஸ்வரிக்கு வந்து என்ன தண்டனை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.